Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இனிமே வர வீடியோஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த சீரீஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ரெண்ட் கேசஸ். இந்த ரெண்ட் ரிலேட்டடான டிஸ்பியூட்ஸ் எல்லாம் ரிசால்வ் பண்ணுறதுக்கு தான் ரெண்ட் அத்தாரிட்டி அண்ட் ரெண்ட் கோர்ட்ஸ்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட லேண்ட்லார்ட் அண்ட் டெனண்ட்டுக்கு நடுவில் இருக்கிற டிஸ்பியூட்லாம் ரிசால்வ் பண்ணிக்கலாம். பேசிக்காவே லேண்ட்லார்டுக்கும் டெனன்ட்ஸ்க்கும் சில ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் இருக்கு. இது வயலேட் ஆகையில தான் டெனண்ட்டுக்கும் லேண்ட்லார்டுக்கும் நடுவில் டிஸ்பியூட் வருது. இந்த rights and responsibility of tenant and landlord என்னன்னா, ஆஸ் அ லேண்ட்லார்டா ஒரு பர்சன் அந்த ப்ராப்பர்ட்டியில தேவையான ரிப்பேர் ஒர்க்லாம் டெனண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டியை ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருக்கு. At the same time as a டெனண்டா அந்த ப்ராப்பர்ட்டி அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆஸ் அ லேண்ட்லார்டா அந்த ப்ராப்பர்ட்டியோட காமன் ஏரியாஸ்லாம் ப்ராப்பரா மெயின்டைன் ஆயிருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணணும். அண்ட் ஆஸ் அ டெனண்டா அந்த ப்ராப்பர்ட்டி எந்த டேமேஜும் ஆகாம பாத்துக்கணும். அப்படியே டேமேஜ் ஆயிருந்தாலும் அந்த டேமேஜஸ் பத்தி லேண்ட்லார்ட் கிட்ட உடனே சொல்லணும். ஒரு லேண்ட்லார்ட் டெனன்ட்க்கு முன்னறிவிப்பு இல்லாம ரெண்ட்டை ஏத்தக்கூடாது, ரொம்ப அதிகமான ரெண்ட்டும் சார்ஜ் பண்ணக்கூடாது. அண்ட் ஆஸ் அ டெனண்டா வேலிட் ரெண்ட் அமௌண்ட்டை தரதுக்கு ரைட் இருக்கு. அட் the same time அந்த ரெண்ட் அமௌண்ட்டை ப்ராப்பர் டைமிங்ல கொடுக்கணும். அண்ட் முன்னறிவிப்பு இல்லாம லேண்ட்லார்ட் ரெண்ட்டை ஏத்துனா டெனன்ட் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஒரு லேண்ட்லார்ட் ப்ராப்பர் இன்டிமேஷன் இல்லாம இல்ல வேலிட் ரீசன் இல்லாம ஒரு டெனண்ட்டை ப்ராப்பர்ட்டி விட்டு வெளியேற்ற முடியாது. ரெண்ட் பீரியட் முடியறதுக்கு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே முன்னறிவிப்பு கொடுத்து டெனண்ட்டை வந்து காலி பண்ண சொல்லணும். இல்ல சப்போஸ் டெனன்ட் வந்து ரெண்ட் அக்ரிமெண்ட்டை மீறி இருந்தா, தப்பான விஷயங்களுக்கு ரெண்ட் ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணியிருந்தா, இல்லைன்னா அடிக்கடி டெனன்ட் நெய்பர்ஸ்க்கு டிஸ்டர்பன்ஸ் காஸ் பண்ணா லேண்ட்லார்ட் டெனண்ட்டை முன்னறிவிப்பு இல்லாம காலி பண்ண சொல்லலாம். சப்போஸ் டெனன்ட் குடி வர்றதுக்கு முன்னாடியே அந்த ப்ராப்பர்ட்டியில டேமேஜஸ்லாம் இருந்தா அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் லேண்ட்லார்ட் ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடணும். சப்போஸ் டெனன்ட் அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கையில அந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு ஏதாச்சும் டேமேஜ் ஆனா அந்த டெனன்ட் அந்த டேமேஜஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அப்படி பண்ணலைன்னா லேண்ட்லார்ட் டெனன்ட் கொடுத்த செக்யூரிட்டி டெபாசிட்ல இருந்து அந்த டேமேஜஸை கவர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்ட் மேட்டர்ஸ் அண்ட் அது ரிலேட்டடான கேசஸை கவர்ன் பண்றதுக்கு தான் ரெண்ட் அத்தாரிட்டிஸ் அண்ட் ரெண்ட் கோர்ட்ஸ்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்ட் அத்தாரிட்டியை Tamil Nadu Regulations of Rights and Responsibilities of Landlord and Tenants Act two thousand seventeen கீழே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடுறீங்கன்னா அதுக்கு ரிட்டன் ரெண்டல் அக்ரிமெண்ட் போடணும், அதை ரெண்ட் அத்தாரிட்டிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அந்த ரெண்ட் அக்ரிமெண்ட்டை ரெண்ட் அத்தாரிட்டிட்ட ரெஜிஸ்டரும் பண்ணணும். ஒரு ரெண்ட் அத்தாரிட்டி ப்ராப்பர்ட்டியோட ரெண்ட்டை ஃபிக்ஸ் பண்றதுக்கு அண்ட் ரெண்டல் டிஸ்பியூட்ஸ் ஏதாச்சும் அரைஸ் ஆனா அதை ரிசால்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் ரெண்ட்டை ஃபிக்ஸ் பண்றதுல ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தா ரெண்ட் அத்தாரிட்டி கிட்ட ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாம். அண்ட் ரெண்ட் அத்தாரிட்டியும் அந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டியை வேல்யூ பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கரெக்டான ரெண்ட் அமௌண்ட் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ரெண்ட் அத்தாரிட்டி முன்னாடி லேண்ட்லார்ட் எவிக்ஷன் ஆஃப் டெனண்ட்டுக்காக கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட் லேண்ட்லார்ட் அவரை அன்லாஃபுல்லா எவிக்ட் பண்ணதுக்காக கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட் ரெண்ட் கொடுக்கலன்னு லேண்ட்லார்ட் கேஸ் ஃபைல் பண்ணலாம். லேண்ட்லார்ட் அதிக ரெண்ட் வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு டெனன்ட் கேஸ் ஃபைல் பண்ணலாம். லேண்ட்லார்ட் டெனன்ட்க்கு டேமேஜ் ஆன ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விட்டா கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட் லேண்ட்லார்டோட ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணியிருந்தா கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட் நியூசன்ஸ் காஸ் பண்ணா கேஸ் ஃபைல் பண்ணலாம். லேண்ட்லார்ட் டெனன்ட்டோட பிரைவசியை இன்வைட் பண்ணா கேஸ் ஃபைல் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியை டெனன்ட் வெக்கேட் பண்ணையில லேண்ட்லார்ட் செக்யூரிட்டி டெபாசிட்டை திருப்பி தரலைன்னா கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட் லேண்ட்லார்டோட பெர்மிஷன் இல்லாமலே ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸை சேஞ்சஸ் பண்ணியிருந்தா கேஸ் ஃபைல் பண்ணலாம். டெனன்ட்டோ லேண்ட்லார்டோ ரெண்டல் அக்ரிமெண்ட்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் மீறி இருந்தா கேஸ் ஃபைல் பண்ணலாம். சப்போஸ் ரெண்ட் அத்தாரிட்டியோட டெசிஷன்ல நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நம்ம ரெண்ட் கோர்ட்டுக்கு போகலாம். ஒரு ரெண்ட் கோர்ட்டை civil procedure code nineteen nought eight கீழே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு லேண்ட்லார்டுக்கும் டெனன்ட்டுக்கும் டெனன்சி டிஸ்பியூட் வந்தா அந்த டிஸ்பியூட்டை ரிசால்வ் பண்றதுக்கு ஆர்பிட்ரேட்டர் இல்லைன்னா மீடியேட்டர் கிட்ட கூட டிஸ்பியூட் ரெசல்யூஷனுக்கு போகலாம். இதுல இருக்கிற அட்வான்டேஜஸ் என்னன்னா டிஸ்பியூட் ரெசல்யூஷன் குவிக்காவும் இருக்கும், லெஸ் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். ஹோப் இந்த வீடியோல ரெண்ட் கேசஸ் பத்தியும் ரெண்ட் கேசஸ் என்ன ரீசனுக்குலாம் போடலாம் அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்ட் கேசஸ் பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் நம்ம போட போறோம். அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.